அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முன்பெல்லாம் திரைப்படங்களில் தான் அந்த அக்கப்போரெல்லாம் நடக்கும். இப்போது சீரியலும் ஆரம்பிச்சிட்டாங்க. சின்னத்திரை ரசிகர்களை Entertainment செய்து கொண்டிருக்கும் விஜய் டிவி பல புதிய திருப்பங்களுடன் புது புது சீரியல்களை ஒளிபரப்பி செய்கிறது. அந்த வகையில் கடந்த 3 வருடங்களாக உருட்டி கொண்டிருக்கும் பிரபல சீரியலின் கதாநாயகன் இப்போது வசமாக சிக்கிக் கொண்டார். முன்பு தொகுப்பாளராக விஜய் டிவியில் ரவுண்டு கட்டி கொண்டிருக்கும் நடிகர் தீபக் இப்பொழுது தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் ஹீரோவாக நடிக்கிறார். இவருக்கு வயது 44. ஆனால் இந்த சீரியலில் கோதை கேரக்டரில் தமிழில் அம்மாவாக நடிக்கும் மீரா கிருஷ்ணனின் வயது வெறும் 36 தான். தன்னை விட 8 வயது குறைவாக இருக்கும் நடிகையை சீரியலில் தீபக் வாய் கூசாமல் அம்மா என்று கூப்பிடுகிறார். மீரா கிருஷ்ணன் மார்க்கம் என்ற மலையாள படத்தில் ஹீரோயினாக நடித்தவர். ஆனால் திருமணத்துக்கு பிறகு குடும்பத்தை கவனித்து வந்தார். இவரின் கணவரும் சினிமா நடன ஆசிரியர் தான். 2 குழந்தைகள் பிறந்த பிறகு இப்போது மீராவுக்கு சின்னத்திரை வாய்ப்பு குவிகிறது. பொக்கிஷம், நாயகி, வந்தாள் ஸ்ரீதேவி, சித்தி 2 போன்ற சீரியல்களில் அம்மாவாக கச்சிதமாக பொருந்தி நடித்த மீரா கிருஷ்ணன் வயது கம்மி என்றால் மூத்த நடிகருக்கு அம்மாவாக நடிப்பதை பெரிதாக பொருட்படுத்தவில்லை. அதிலும் தமிழும் சரஸ்வதியும் சீரியலில் தீபக்கை விட மீரா கிருஷ்ணனின் வயது 8 கம்மி. இது பத்தாதென்று இந்த முத்தின கத்தரிக்காவிற்கு இரண்டாவது கதாநாயகியாக மேக்னா என்ற கதாபாத்திரத்தை இப்போது நுழைத்திருக்கின்றார். முன்பு அக்கட தேசத்து நடிகர் பாலையா படத்தில் தான் இப்படியெல்லாம் நடக்கும். ஆனால் இப்போது விஜய் டிவி சீரியல்லே இப்படியெல்லாம் நிகழ்வது வேடிக்கையாக இருக்கிறது. இருப்பினும் தமிழும் சரஸ்வதி சீரியலில் கோதையாக நடிக்கும் மீரா சின்னத்திரையில் அம்மா கேரக்டரில் நோ சொல்லாமல் தொடர்ந்து நடித்து வருகிறார். இவர் வெள்ளித்திரையில் சரண்யா பொன்வண்ணன் போல் சீரியல்களில் அம்மா கேரக்டரில் சிறப்பாக நடித்து தனி முத்திரை பதிக்கிறார். இவருக்கு படங்களில் ஹீரோக்களில் அம்மாவாக நடிக்க வேண்டும் என்றாலும் டபுள் ஓகே தானா. மீண்டும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. Bye friend, thank you.